வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்களை வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள் மிக துல்லியமாக கணித்து தந்திருக்கிற பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை இப்போது பார்க்கலாம். வணக்கம். தனுசு ராசியினருக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாமா? உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ந்து விட்டார். மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமரப்போகிற சனி பகவானால் உங்களுக்கு தனுசு ராசி நேயர்களான உங்களுக்கு எதிர்பாராத யோகங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. உங்கள் ராசிக்கு ஏழரை சனி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கடுமையான சோதனையான வேதனையான காலகட்டம் ஒரு வழியாக நிறைவுக்கு வந்துவிட்டது. மேலும் இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடக்கூடிய அட்டகாசமான காலம் வந்துவிட்டது. வேறென்ன, சனி பகவானின் சுபபலத்தால் தொழிலில் வெற்றி நடை போடுவீர்கள். வீடு, மனை, வாகன யோகம் முதலானவற்றை வாங்குவீர்கள். ஆடைகள், அணிகலன்கள் உங்கள் இல்லத்தில் அணிவகுத்து கிடக்கும். ஆடம்பர பொருட்களின் சேர்க்கையும் அட்டகாசமாக நிகழும். இல்லம் சந்தோஷத்தில் குதிக்கும். மூன்றாம் இடத்தில் அமரும் சனி பகவான் தன்னுடைய 3, 7, 10 ஆகிய பார்வை பலத்தால் 5, 9, 12 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். குரு பகவானுடைய பயிற்சியும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வந்து அமருகிறார். அவர் தன்னுடைய 3, 7, 9 ஆகிய பார்வை பலத்தால் 10, 12, 2 ஆகிய இடங்கள் பலம் பெறுகின்றன. அதனால் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். தனுசு ராசியைச் சேர்ந்தவர்கள் வேலைக்கு செல்பவராக இருந்தால் அவர்களுக்கு அலுவலகங்களில் ஊதிய உயர்வு நன்றாகவே இருக்கும். அதே போல புதிய வேலை கிடைப்பதற்கான, கூடுதல் சம்பளத்துடன் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் பதவி உயர்வும் அட்டகாசமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம். நீண்ட காலமாக வெளிநாடு சென்று வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுடைய அந்த முயற்சிகள் அஸ்திவாரம் போட்டீர்கள் அல்லவா, அவை இப்போது அறுவடை செய்யக்கூடிய காலமாக இருக்கிறது. உயர்கல்வியில் மாணவர்களுக்கு, தனுசு ராசி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு நல்லதொரு முன்னேற்றமான ஆண்டு என்றுதான் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். திருமண வயதில் உள்ள மகன் மகள் ஆகியோருக்கோ அல்லது உங்களுக்கோ திருமணம் செய்யக்கூடிய ஒரு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும்.
குடும்பத்திலும் உறவுகள் நண்பர்கள் மத்தியிலும் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். உறவினர்களிடையே இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தவழும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வீர்கள். பிரிந்த தம்பதி மீண்டும் இணைவதற்கான காலமும் சூழலும் இப்போது அமையும். வள்ளுவர் சொல்லியபடி வாய் பெருக்கி வளம்பெடுத்து உற்றவை ஆரான் செய்கவினை, வாரி பெருக்கி வளம்பெடுத்து உற்றவை ஆராய்வான் செய்கவினை என்கிற வள்ளுவரின் வாக்குக்கேற்ப அவற்றால் வழிகளை பெருக்கிக் கொண்டு பலத்தை உண்டாக்கி கொண்டு இடையூறுகள் என்னென்ன என்பதை ஆராய்ந்து கொண்டு அதை நீக்க வல்லவனே என்று செயல் செய்ய வேண்டும். அந்த செயல் உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும், வெற்றியை தரும். தொழிலிலும் வியாபாரத்திலும் இதனால் பல மடங்கு வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். தனுசு ராசியைச் சேர்ந்த பெண்கள் இந்த சனிப்பெயர்ச்சி என்பது உங்களுக்கு மிக மிக சிறப்பானதொரு காலகட்டம். மேல்படிப்பு படிக்க ஆசைப்படுகிற பெண்களின் விருப்பங்கள் நிறைவேறும். வேலை தேடிக்கொண்டிருக்கிற பெண்களுக்கு நல்லதொரு வேலை கிடைக்கும். ஏன் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் முதலான அலுவலக சலுகைகள் நிறையவே கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடை ஆபரணங்கள் சேர்ப்பீர்கள். உங்கள் மன விருப்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய சிறப்பானதொரு காலகட்டம் இது. ஆகவே அமைதியாகவும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருந்து அத்தனையையும் பெறுவீர்கள். வியாபாரிகளை பொறுத்தவரை இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி காலமானது மிகச்சிறப்பான காலகட்டம். சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் புகழ் செல்வாக்கு அதிகரித்து கொண்டிருக்கும். தொழிலில் உடன் பணிபுரிபவர்கள் அல்லது பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு என்பவை அதிகரிக்கும். வியாபாரத்தை முன்னேற்ற பாதையில் அட்டகாசமாக கொண்டு செல்வீர்கள். உங்கள் லாபம் என்பது படிப்படியாக அதிகரிக்கும். பழைய கடன்கள் அனைத்தும் வசூலாகும். உங்களுடைய பழைய கடன்கள் அனைத்தும் பைசல் செய்யப்படும். புதிய கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தை மேலும் மேலும் என்று விரிவுபடுத்துவீர்கள். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கலைத்துறையினரை பொறுத்தவரை இந்த முறை உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் உங்கள் முத்திரையை பதிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். படிப்படியாக உயரம் தொடுவீர்கள், சிகரம் தொடுவீர்கள், ஜெயிப்பீர்கள். உங்களின் முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். மிகப்பெரிய நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சியில் மக்களுடைய ஆதரவு என்பது படிப்படியாக உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். உங்கள் மீது இதுவரை இருந்த அவதூறு, கெட்ட பெயர் எல்லாம் மறைந்துவிடும். மக்களால் அதிகம் கொண்டாடப்படுவீர்கள். உங்கள் கட்சி தலைமை அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பதவி உயர்வு முதலானவை கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரை உங்களை கேலியும் கிண்டலும் செய்தவர்கள் கூட உங்களை வணங்கும்படியான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து என்பவை அதிகரிக்கும். மாணவர்கள் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும்படியான விஷயங்கள் நிறையவே நடந்தேறும். பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவீர்கள். நல்ல நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்படும். விளையாட்டு முதலான போட்டிகளில் கலந்து கொண்டு பாராட்டுகளும் பரிசுகளும் குவிப்பீர்கள். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள், மகிழ்வார்கள். படிப்பில் முதலிடம் பெறுவதற்கான சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் என்பது திருநங்கைகளுக்கு தேவையான உணவு மற்றும் உடைகளை அவர்களுக்கு தானமாக வழங்குங்கள். நிறைய நன்மைகளை பெறுவீர்கள். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு ஒரு முறையேனும் சென்று குடும்பத்துடன் சென்று தரிசியுங்கள். அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலத்துடன் திகழ்கிற சிவ பார்வதியினுடைய புகைப்படத்தை இல்லத்தில் வைத்து வழிபடுவதும் வளம் சேர்க்கும், நலம் சேர்க்கும், குடும்பத்துக்கு எண்ணற்ற பலம் தரும் என்பது உறுதி. வணக்கம்.